இன்னைக்கு மகரிஷி மூலமா நமக்கு என்ன அறிவுரை அல்லது எந்த சிந்தனை வழங்கப்பட்டுள்ளது, அதை நாம எப்படி பயன்படுத்திக்கணும், அதை நாம இப்போ பார்க்கலாம். இன்னைக்கு தலைப்பு மகரிஷி மூலமா நமக்கு என்ன சொல்லி சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, சைவமும் அசைவமும். நான் இதுல ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்குது. சைவம் சாப்பிட்டு தான் சைவம் தான் ஃபாலோ பண்ணணுமா, அசைவம் சாப்பிடக்கூடாதா, அசைவம் சாப்பிட்டாக்கா பாவம் வந்துடுமா, ஆஹ் இதுதான் சைவமா அதுதான் அசைவமா, ஆஹ் கீரை எல்லாம் சாப்பிட்டு தாவரங்கள் எல்லாம் மட்டும் அதை கிள்ளி அரிஞ்சி எல்லாம் செய்யறோமே, அப்ப அதுக்கு துன்பம் இல்லையா, பல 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 கேள்விகள். சரி, அதுக்கு நம்ம மகரிஷி என்ன விளக்கம் சொல்றாரு பார்த்துடலாம். எல்லா விஷயத்துக்குமே மகரிஷி நமக்கு விளக்கங்கள் கொடுத்திருக்காரு. அவர் தொடாத சப்ஜெக்டே கிடையாது. என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அவர் சொல்ற தீர்ப்பு எல்லாருமே ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கும். அதுதான் அங்க ரொம்ப விசேஷம். ஏன்னா பல விவாதங்களுக்கு வந்துட்டு விடையே இருக்காது. அது விவாதம் விவாதமாகவே இருந்துரும். இவர் நினைப்பாரு நான் சொன்னதுதான் கரெக்ட், அவர் சொல்வாரு நான் சொன்னதுதான் கரெக்ட்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம மகரிஷி ஒரு விஷயத்த தெளிந்து உணர்ந்து சொல்றாரு அப்படின்னும் போது அங்க வந்து யாருக்குமே மறுப்பு சொல்ல வராது. இவங்களும் அதை ஒத்துப்பாங்க, அவங்களும் அதை ஒத்துப்பாங்க. ரெண்டு பக்கத்துல இருக்கிறவங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கக்கூடிய தீர்ப்பை தான் மகரிஷி நமக்கு எப்பவும் கொடுப்பார். இப்போ ஒரு விவாதம் வந்துருச்சு நம்ம முன்னாடி, சைவமா அசைவமா. அதுக்கு மகரிஷி கொடுக்கிற தீர்ப்பு என்ன பார்க்கலாம். ஆன்மீகம் தோன்றிய காலத்தில் இருந்து அதற்கேற்ற உணவு எது என்பது பற்றிய ஒரு சர்ச்சை இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா ரொம்ப பக்தி இருக்கிறவங்க இல்ல யோகம் படிக்கிறவங்க இவங்க எல்லாம் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து பரவலாக இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு எங்க இதுக்குள்ள வந்துட்டாக்கா நான்வெஜ் சாப்பிட முடியாம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு வர முடியாதவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. ஆன்மீகவாதிகள் புலால் உண்ணலாமா உண்ணக்கூடாதா என்ற சர்ச்சை இருக்கிறது. ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விதமான கோட்பாட்டினை பின்பற்றி வருகின்றன.
இந்துக்களுக்கு ஒரு விதமான கோட்பாடு, பூஜை நாட்கள் இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஆஹ் மற்ற நாட்கள்ல இந்த நாட்கள் சாப்பிடலாம், அந்த நாட்கள் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு கோட்பாடு. இப்போ முஸ்லிம்ஸுக்குன்னு எடுத்தாங்கன்னாக்கா அவங்க ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழுகை பண்றாங்க, இறைவனை வணங்குறாங்க இல்லையா? ஆனா அவங்களுடைய மெயின் ஐட்டமே நான்வெஜ்ஜை தான் இருக்குது. கிறிஸ்தவர்கள் கூட வந்துட்டு அது கூட அவங்க ஏதோ காரணங்கள் சொல்லி பலி பலி கொடுக்கறது அந்த மாதிரி ஏதோ நிறைய இருக்குது அவங்களதுலயும். ஆனா அவங்களும் நான்வெஜ் சாப்பிடுறாங்க. அப்போ அவங்களும் கடவுளை வணங்குறாங்க தான் இல்லையா? தினம் ஜபம் பண்றாங்க. அஹ் அப்படியெல்லாம் இருக்கும்போது நான்வெஜ்ஜும் அவங்க சாப்பிடுறாங்க. இப்போ ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு விதமான கோட்பாடுகள் வச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் இரண்டு விதமான கோட்பாடுகள் உள்ளன. புலால் உண்ணுவது ஆன்மீக விரோதம், மத விரோதம் என்றும், அப்படியெல்லாம் கிடையாது என்றும் சொல்லப்படுகின்றது. நம்ம இந்தியால எல்லா மதமும் கலந்து இருக்கிற ஒரு நாடு, எல்லா மதத்தினரையும் நம்மளுடைய இந்தியா ஆதரிக்கும். இப்போ இந்த ரெண்டே கோட்பாடு வந்து எல்லா மக்களுக்கும் இடையில நின்றுச்சு. ஆன்மீகத்தின் ஆன்மீகம் அப்படின்னு வரும்போது புலால் உண்பதா உண்ணக்கூடாதா, இதுதான் இப்போ பிரச்சனை. உண்மைதான் என்ன? வழக்குகளுக்கு உச்ச நீதி நீதிமன்றம் மாதிரி ஆன்மீகத்திற்கு மனித பண்புக்கு ஒரு உச்ச நீதிமன்றம் உள்ளது. அதுதான் திருக்குறள். இப்போ வந்துட்டு கோர்ட்ல எப்படி ஜட்ஜி கிட்ட போயிட்டு நம்ம தீர்ப்பு என்ன சொல்றாரு தீர்ப்பு அப்படின்னு போயிட்டு நிப்போமோ, வாதியும் பிரதிவாதியும் போயிட்டு ஜட்ஜி கிட்ட எல்லாமே முறையேறிட்டு முறையிட்டுட்டு இப்ப அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு அந்த காத்துட்டு இருக்கிற மாதிரி நாம திருக்குறளை நாடுறோம். நாம் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் பற்றி வள்ளுவ பெருமான் புலால் மறுத்தல் என்ற தலைப்பிலே தீர்ப்பினையும் கூறியிருக்கிறார். புலால் உண்ணல் அப்படின்ற அதிகாரத்துல பத்து குறள் அவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. அதில் உள்ள பத்து குறள்களிலும் விதிவிலக்கு ஏதும் கூறப்படவில்லை. மாறாக ஒரே ஒரு குறளில் மேல்முறை செய்ய முடியாத தீர்ப்பாக அவர் வழங்குவது என்னன்னு சொன்னா, மறுபடியும் மேல்கோட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே அது வந்து தெரிஞ்சிடணும். அந்த மாதிரி அந்த பத்து குறள்ல ஒரு குறள்ல மட்டும் தீர்ப்பா அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னாக்கா, தன்னூன் பெருக்குவதற்கு தான் பிரிது ஊனுண்பான் எங்கனம் ஆளும் அருள். அதாவது அந்த விளக்கம் என்னன்னு சொன்னாக்கா, தன் உடலை வளர்த்து கொள்வதற்காக வேறொரு உயிர் உடலை உணவாக்கி கொள்வர் கொள்பவர் எப்படி கருணை உள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்?
இப்ப இதுக்கு மேல்முறையீடே கிடையாது, ஒரே வார்த்தையில போட்டு உடைச்சிட்டார். இப்ப நாமளும் சொல்றோம்ல, எல்லாருமே நாம தான் அப்படின்னு சொல்லணும். எல்லாருமே நாம தான், எல்லா உயிர்களும் நாம தான், எல்லா உயிர்களோடும் உயர் நட்பு, எல்லா உயிர்களோடும் உயிர் கலப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மள உடல் நம்மளுடைய உடல் வளர்த்துக்கிறதுக்காக இன்னொரு உடலை நம்ம சாப்பிடுறதா, அப்ப எப்படி நமக்குள்ள கருணை இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றாரு. புலால் உண்ணாமையை அன்புடைமையை காரணமாக மேற்கொள்ள வேண்டும். புலா புலால் உண்ணாம இருக்கிறதுக்கு அன்புடை அன்புடைமை என்பது காரணமாக மேற்கொள்ள வேண்டும். அன்பு என்பதும் சிவம் என்பதும் ஒன்றே. நமக்கு தெரியும் இல்லையா? அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு என்பது மகான்களின் வாக்கு. சிவம் என்பதை சைவம் என்று சொல்வார்கள். மருவி சிவம் என்ற சொல் மருவி சைவம் என்று வந்திருக்கிறதா சொல்றாங்க. புலால் உண்ணாமை சைவம் என்றும் புலால் உண்ணுவது அசைவம் என்றும் சொல்வார்கள். எங்க இருந்து வந்துச்சு பாருங்க அந்த வார்த்தை, சிவன் கிட்ட இருந்து வந்ததான். சிவன் இந்த வார்த்தை மருவி புலால் உண்ணாம இருக்கிறவங்க சைவம்னு ஆயிட்டாங்க, அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்க அசைவம், அதாவது நான்வெஜ் வந்து அசைவம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் எது சைவம் எது அசைவம் என்பது பற்றி திருக்குறளில் எந்த விதமான விளக்கமும் இல்லை, வேறு நூல்களிலும் தெளிவாக இல்லை. திருக்குறள் மட்டும் இல்ல, எதுலையுமே அது வந்து அவ்வளவு குறிப்பாக சொல்லப்படலை. ஏன்னா ஆதி காலத்துல முதல் முதல் மனிதன் வந்து மிருகங்களோடு மிருகமா இருந்த போது அவன் வந்து மிருகங்களை மாதிரி வேட்டையாடி தான் சாப்பிட்டுட்டு வந்தான். அந்த பழக்கப்பதிவு அவனுக்குள்ள இருக்குது. அறிவிலே தெளிவு வரும்போது நம்மளாலதான் அப்பதான் நமக்கு தெரியல, மிருகங்களை மாதிரி இருந்தோம், ஆனா மிருகம் மாதிரியே வேட்டையாடி சாப்பிட்டோம். இப்ப நமக்கு வந்து அறிவு இருக்குது, நம்மளுடைய அறிவை கொண்டு நம்மளால உணவை தயாரிக்க முடியும், பயிர் செய்ய முடியும், தானியங்களை தயாரிக்க முடியும். இப்ப இந்த ஞானம் வந்ததுக்கு அப்புறமும் இந்த அசைவம் சாப்பிடுவதை மற்ற உயிர்கள் கொள்வதை பின்பற்றணுமா அப்படின்ற அந்த தெளிவு வரும்போதுதான் இந்த பிரச்சனையெல்லாம் வர ஆரம்பிச்சது. இந்த நிலையில் நாம் தான் ஆராய்ந்து விளக்கம் காண வேண்டும். அதற்கு உதவிக்கு வருவது அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். நமக்கு புரியல இப்போ எப்படி எடுத்துக்கிறது, ஏன் அப்ப மட்டும் சாப்பிடலையா, அந்த காலத்துல மனிதனா நம்ம வாழலையா, இல்ல இப்ப நமக்கு ஞானம் வந்துருச்சே, நம்மளால முடியுமே, தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதை சாப்பிடணுமா, இந்த மாதிரி நம்ம ஒரு குழப்பத்துல இருக்கிறதுனால இப்ப நாம மகரிஷிய நாடுறோம். மகரிஷி என்ன சொல்வார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சைவம் என்பதற்கும் அசைவம் என்பதற்கும் நமது அறிவை கொண்டு ஒரு வரையறை ஏற்படுத்தி கொண்டு அந்த வரையறைக்குட்பட்டு எந்த உணவெல்லாம் சைவம் எதுவெல்லாம் அசைவம் என்பதை கண்டுபிடித்துக் கொள்ளலாம் என்கிறார் மகரிஷி. அன்பு என்பது துன்பத்தை தோற்றுவிக்காது. யாருடைய மனசுல அன்பு இருக்குதோ அவங்க அடுத்த உயிருக்கு துன்பம் கொடுக்க துணிய மாட்டாங்க. ஆகவே துன்பத்தை தோற்றுவிக்காத உணவெல்லாம் சைவம் எனலாம். நம்ம ஒரு உணவு சாப்பிடும்போது அந்த உணவுக்கு நம்மால் எந்த விதமான துன்பமும் இருக்கக்கூடாது, அதெல்லாம் சைவம். இப்போது துன்பம் பற்றிய சில உண்மையான விளக்கங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். துன்பம்னா என்ன? இப்ப முஸ்லிம்ஸ் சொல்றாங்க, இல்ல நாங்க வந்து துன்பம் கொடுக்குற வரைக்கும் வைக்கிறது இல்ல, ஹலால் அப்படின்ற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நம்ம இதுல மந்திரம்னு எடுத்துக்கலாமே, அவங்கள ஹலால்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த ஹலால் சொல்லிட்டு அந்த உயிர் துடிக்க துடிக்க விழுந்தாதான் அதுக்கு துன்பம் தெரியும். நாங்க அப்படி இல்லை, ஒரே வெட்டு அது வந்து அந்த துன்பத்தை உணர்றதுக்கு முன்னாடியே அதோட உயிர் பிரிஞ்சு போயிடும். அதனால அதுக்கு துன்பம் இல்லை. அந்த துன்பம் கொடுக்காம நான் சாப்பிட்றதுனால இந்த அசைவம் சாப்பிட்றது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லிம் மதத்துல இருக்கிறவங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்ப துன்பம்னா என்ன அப்படின்னு போகும்போது ஜீவன்களுக்கு தான் துன்ப உணர் ஜீவன்களுக்கு தான் துன்ப உணர்வு உண்டு, ஜட பொருளுக்கு அது கிடையாது. நம்ம ஜட பொருளைய சாப்பிடுறோம், காய்கறி கனி எல்லாத்துலயும் உயிர் இருக்குது இல்ல, அதுதானே சாப்பிடுறோம் நம்ம. சைவத்திலேயே சொல்றேன், சைவத்திலேயே கூட நம்ம காய்கறி அந்த உயிருள், அது உயிர் இல்லை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? அது காஞ்சி போயிடுச்சுனாக்கா அதுக்கு உயிர் இல்லை. உயிர் இருக்கிற வரைக்கும் அது ஃப்ரெஷ்ஷா இருக்குது. காஞ்சி போனதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடுறோம்னாக்கா இல்லை. அப்போ இந்த துன்பம்ன்றது எப்படின்னு பார்க்கும்போது ஜீவன்களுக்கு தான் துன்ப உணர்வு உண்டு, ஜட பொருள்களுக்கு அது கிடையாது. துன்ப உணர்வை பெறுவதற்கு நரம்பு மண்டலமும் துன்ப உணர்வை உணர்வதற்கு மூளையும் இருக்க வேண்டும். நரம்பின் மூலமாக மூளை செல்களுக்கு செய்தி போகணும். இந்த இந்த இடம் எனக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, இந்த இடத்துல வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூளை மூளை வந்து அப்பதான் அது உணர்த்தும். அந்த மூளை செல்களுக்கு செய்தி போனாதான் மூளை வந்துட்டு இந்த இடத்துல பாதிப்புன்றத வெளிக்காட்ட முடியும். முதல் ஜீவராசியான தாவரத்திற்கு தாவரத்திற்கு மேற்பட்ட ஜீவன்களில் தான் துன்பமும் துன்ப அனுபவம் செயல்படுகின்றது. முதல் ஓருயிர் உயிர்களுக்கெல்லாம் தொடு உணர்வு மட்டும்தான் இருக்குதே தவிர அதுக்கு துன்ப உணர்வு இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா பின்னாடியே சொல்றாரு பாருங்க, தாவரங்களை மனிதர்கள் உணவுக்காக பயன்படுத்தும் போது அவற்றுக்கு துன்பம் விளைவி விளைவது இல்லை.
தாவரத்திற்கு ஏன்னாக்கா அவற்றிற்கு துன்பம் விளைவது இல்லைன்னு ஏன் சொல்றாரு அப்படின்னாக்கா, தாவரத்திற்கு மூளை கிடையாது. அதை உணர்த்துறதுக்கு, அதாவது இந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு உணர்த்துறதுக்கு நரம்பு மண்டலம் கிடையாது, ஆஹ் மூளை இல்லை. ஆனால் மூளையின் வேலையினை பூமி ஏற்றுக்கொள்கின்றது. அந்த பூமிக்குள்ளதானே அந்த வேர்கள் விட்டு அந்த வேர்களின் பலத்துல தானே அந்த தாவரங்களா நிக்குது. அப்போ மூளை செயல் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் அந்த பூமி ஏற்றுக்கொள்கின்றது. அதாவது அர்த்தம்னு சொல்லுவாங்க இல்ல, அது பூமிக்கு கடத்தப்பட்டு அந்த துன்ப அலைகள் பூமியில் வந்து சேர்கின்றன, அங்க எர்த்தாகி விடுகின்றது. இந்த துன்ப அலைகள் பூமிக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆகவே துன்பம் விளைகிறது என்பது உண்மைதான் என்றாலும் அங்கே அனுபவம் இல்லை, மூளை இல்லை, அதை உணர்த்துறதுக்கு மூளை இல்லை. அது துன்பமாகவே இருந்தாலும் அது பூமிக்குள்ள போயிட்டு எர்த்தாயிருதுனால தாவரங்கள் மட்டுமே சைவமாக கருதப்படுகின்றது. ஆக தாவரங்கள் என்பது அது ஓர் உயிர் உள்ள தாவரங்கள் மட்டுமே சைவம் அப்படின்னு எடுத்துக்கணும். அதை தாண்டி ஈருயிர், ஏன்னா அந்த புழு பூச்சியா வரும்போதே அதுக்கு வந்து நரம்பு ஆஹ் எல்லாம் வர ஆரம்பி உணர்வுகள் வர ஆரம்பிச்சிருது. தொடு உணர்வோடு சுவை உணர்வு. ஒரு ஒரு எறும்பு ஒரு அரிசிய நாலஞ்சு எறும்பு பிடிச்சி எடுத்துட்டு போகுதுன்னு வைங்களேன், நீங்க அந்த அரிசியை இப்படி எடுத்து எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், அப்ப நரம்பு அந்த எறும்புகளை என்ன பண்ணி பாருங்க, அப்படியே ரவுண்ட் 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 ரவுண்டா சுத்தும். நம்மளுடைய உணவை யாரோ பறிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு சொல்லிட்டு அது என்ன பண்றதுன்னு புரியாம ஒரு சுத்து சுத்தும். அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது, அதுக்கு உணர்வு இருக்குது, நம்மளுடையது யாரோ பறிச்சுட்டாங்க அப்படியே அந்த துன்ப உணர்வு அது உணருது. ஒரு சிறு புழு பூச்சி, அது ஒரு சின்ன குச்சியால நம்ம அது கொஞ்சம் தான் அழுத்தினா கூட போறோம், அது உடனே அப்படியே துடிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அது துன்ப உணர்வு அதுக்கு இருக்குது. இப்ப மரத்தை கிள்றோம், அது எந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் பண்ணுதா? இலைகள் இப்ப அது காய்கறிகளை பறிக்கிறோம், ஆஹ் கீரையை கிள்றோம், வேரோட பிடுங்கி எடுக்கிறோம். உரமா அப்படிதான் கேட்டாங்க, அது அர்த்தாயிட்டு அர்த்தாயிட்டுன்னு சொல்லிடுறீங்களே, அது வேரோட பிடுங்கிடுறோமே, அது மட்டும் துன்பம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. துன்பம் தான், ஆனா அது உணர்வதற்கு மூளை இல்லை. அதோடு மட்டும் இல்லாம அந்த வேறு கூட கொஞ்ச நேரத்துல வெயில்ல வந்து காஞ்சி போகுது. அப்படி காஞ்சி போகும்போது அது வந்து உணர்வதற்கான சான்ஸே அங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விளக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த விதத்துல நாம தான் இப்போ மகரிஷி சொல்ல வேண்டியது சொல்லிட்டாரு, திருவள்ளுவர் சொல்ல வேண்டியது சொல்லிட்டாரு. இப்போ நாம தான் இதை பத்தி சிந்திக்கணும். நாம என்ன செய்யணும், நமக்கு எது தேவை எது வேண்டாம்.
எது சைவமா மதிக்கணும், எது அசைவமா மாத்தணும், இதெல்லாம் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு ஏன் இந்த பழக்கம் வந்துச்சு நமக்கு, நமக்கு அந்த பழக்க ப- பழைய பழக்க பதிவு நமக்குள்ள இருந்துருச்சு. ஆனா அந்த பழக்க பதிவை இப்ப நம்மளால விளக்க பதிவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மாத்திக்கவும் நம்மால முடியும். அப்ப இது எப்படி மாத்திக்கிறது, என்ன செய்யணும், மாத்திக்கிறதா வேண்டாமா, இல்ல பழக்க பதிவையே கண்டினியூ பண்ணிட்டு போறதா, இல்ல விளக்க பதிவுக்கு வருதா அப்படின்றத நாம ஒவ்வொருத்தரா சிந்திச்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த உரையை நிறைவு செஞ்சுக்கிறேன். வாழ்க வளமுடன்.